Hello friends, welcome to S K V A one channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sixth standard history new book first term, சரிங்களா? முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ அதோட இது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம லைவில், சரிங்களா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட் நைன் ஓ கிளாக் வந்து லைவ் வருவோம். ஸோ அந்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கொஷின் ஆன்சர் தான் கொஷின் ஆன்சர் தான் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அதோட நம்ம சேனலில் பா புதுசாக பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதோட நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ அதுவும் மறக்காமல் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். காவிரிவாலா மற்றும் பொருணை ஆகிய ஆறுகள் எந்த நாட்டில் உள்ளன? காவிரிவாலா மற்றும் பொருணை ஆகிய ஆறுகள் எந்த நாட்டில் உள்ளன? ஆன்சர் பாகிஸ்தான். ஆன்சர் பாகிஸ்தான். அடுத்தது ரெண்டாவது கொஷின். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தினார்கள்? சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த நிற மணிக்கற்களை பயன்படுத்தினார்கள்? ஆன்சர் சிவப்பு நிற மணிக்கற்கள். ஆன்சர் சிவப்பு நிற மணிக்கற்கள். ஓகே, அடுத்தது மூணாவது கொஷின். ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு டேஸ். ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு டேஸ். ஆன்சர் போ ஆ மு ஆயிரத்தி தொள்ளாயிரம், சரிங்களா? அதாவது பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஓகே, அடுத்தது நாலாவது கொஷின். கேவிடி என்பதன் விரிவாக்கம் டேஸ். கேவிடி என்பதன் விரிவாக்கம் டேஸ். ஆன்சர் கொற்கை வஞ்சி தொண்டி. ஆன்சர் கொற்கை வஞ்சி தொண்டி. அடுத்தது அஞ்சாவது கொஷின்.
பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்ட நாகரிகம் எது? பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்ட நாகரிகம் எது? ஆன்சர் சிந்துவெளி நாகரிகம். ஆன்சர் சிந்துவெளி நாகரிகம். அடுத்தது ஆறாவது கொஷின். ஹரப்பா நாகரிகம் எந்த காரணங்களால் சரியத் தொடங்கியது? ஹரப்பா நாகரிகம் எந்த காரணங்களால் சரியத் தொடங்கியது? ஆன்சர் சுற்றுச்சூழல் மாற்றம், காடுகளை அழித்தல், இயற்கை சீற்றங்கள், படையெடுப்பு, தொற்றுநோய் தாக்குதல். சரிங்களா? சுற்றுச்சூழல் மாற்றம், காடுகளை அழித்தல், இயற்கை சீற்றங்கள், படையெடுப்பு, தொற்றுநோய் தாக்குதல். ஓகே.
ஓகே, அடுத்தது ஏழாவது கொஷின். ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கற்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் எந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது? ஆன்சர் முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலம், சரிங்களா? ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கற்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் எந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது? ஆன்சர் முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது கொஷின்.
எகிப்து அரசன் இரண்டாம் ராமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம் எது? எகிப்து அரசன் இரண்டாம் ராமேசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்கள் உள்ள இடம் எது? Answer Abu Simbel. Answer Abu Simbel. Okay, அடுத்தது ஒன்பதாவது கொஷின். உலகின் தொன்மையான அனைத்து நாகரிகங்களும் டேஸ் நாகரிகங்கள் ஆகும். உலகின் தொன்மையான அனைத்து நாகரிகங்களும் டேஸ் நாகரிகங்கள் ஆகும். ஆன்சர் நதிக்கரை நாகரிகங்கள். ஆன்சர் நதிக்கரை நாகரிகங்கள். அடுத்தது பத்தாவது கொஷின். சிந்துவெளி மக்கள் போக்குவரத்துக்காக எதனை பயன்படுத்தினர்? சிந்துவெளி மக்கள் போக்குவரத்துக்காக எதனை பயன்படுத்தினர்? ஆன்சர் காளைகள். ஆன்சர் காளைகள். பதினொன்றாவது கொஷின். அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் மொகஞ்சதாரோ. ஆன்சர் மொகஞ்சதாரோ. அடுத்தது பன்னெண்டாவது கொஷின். நடனமாது சிலையை பார்த்து இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக உள்ளது என கூறியவர் யார்? நடனமாது சிலையை பார்த்து இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக உள்ளது என கூறியவர் யார்? Answer Sir John Marshall. Answer Sir John Marshall. Okay, அடுத்தது பதிமூணாவது கொஷின். சிந்துவெளி மக்களுக்கு எந்த உலோகத்தின் பயன் பற்றி தெரியாது? சிந்துவெளி மக்களுக்கு எந்த உலோகத்தின் பயன் பற்றி தெரியாது? ஆன்சர் இரும்பு. ஆன்சர் இரும்பு. அடுத்த கொஷின் பதினாலாவது கொஷின். சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கு பற்றி அறிந்திருக்கவில்லை? சிந்துவெளி மக்கள் எந்த விலங்கு பற்றி அறிந்திருக்கவில்லை? ஆன்சர் குதிரை. ஆன்சர் குதிரை. அடுத்தது பதினஞ்சாவது கொஷின். சிந்துவெளி மக்களிடையே டேஸ் வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது. சிந்துவெளி மக்களிடையே டேஸ் வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது. ஆன்சர் தாய் தெய்வ வழிபாடு. ஆன்சர் தாய் தெய்வ வழிபாடு. அடுத்தது பதினாறாவது கொஷின். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் சுமேரியர்கள். ஆன்சர் சுமேரியர்கள். அடுத்தது பதினேழாவது கொஷின். ஒரு பொருளின் வயதை அறிய உதவும் கார்பன் கதிரியக்க முறை எது? ஒரு பொருளின் வயதை அறிய உதவும் கார்பன் கதிரியக்க முறை எது? ஆன்சர் கார்பன் பதினான்கு. ஆன்சர் கார்பன் பதினான்கு. ஓகே, அடுத்தது பதினெட்டாவது கொஷின். கிசா பிரமிடு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் டேஸ் மன்னரால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டது. கிசா பிரமிடு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் டேஸ் மன்னரால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டது. எந்த மன்னரால் கட்டப்பட்டது அப்படின்னா குஃபு மன்னரால். சரிங்களா? ஆன்சர் குஃபு மன்னர். ஓகே, அடுத்தது பத்தொன்பதாவது கொஷின் பாருங்கள். நடனமாது என்ற சிலை சுமார் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருந்தன என கூறியவர் யார்? நடனமாது என்ற சிலை சுமார் மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருந்தன என கூறியவர் யார்? Answer Sir John Marshall. Answer Sir John Marshall அப்படிங்கிறவர். ஓகே, அடுத்தது இருபதாவது கொஷின். சிந்துவெளி மக்கள் எந்தெந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள் எந்தெந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? ஆன்சர் செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். ஆன்சர் செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கொஷின். ஆற்றங்கரையில் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் என்ன? அதாவது ஆற்றங்கரைகளை, சரிங்களா, ஆற்றங்கரைகளை நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் என்ன? ஆன்சர் பெரும்பான்மையான நாகரிகங்கள் ஆற்றின் கரையில் தோன்றியதால். ஆன்சர் பெரும்பான்மையான நாகரிகங்கள் ஆற்றின் கரையில் தோன்றியதால். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஷின். ஹரப்பா நாகரிகம் ஒரு டேஸ் நாகரிகம் எனலாம். ஹரப்பா நாகரிகம் ஒரு டேஸ் நாகரிகம் எனலாம். ஆன்சர் நகர நாகரிகம். ஆன்சர் நகர நாகரிகம். இருபத்தி மூணாவது கொஷின். டேஸ் தானியங்களை சேகரித்து வைக்க பயன்பட்டது. டேஸ் தானியங்களை சேகரித்து வைக்க பயன்பட்டது. எது வந்து தானியங்களை சேகரித்து வைக்க பயன் பயன்பட்டது அப்படின்னா தானிய களஞ்சியம். சரிங்களா? ஆன்சர் தானிய களஞ்சியம். அடுத்தது இருபத்தி நாலாவது கொஷின். பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் டேஸ் கொண்டு பூசப்பட்டன. பெருங்குளம், அதாவது பெருங்குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீர் கசியாமல் இருப்பதற்காக என்னத்தை வந்து கொண்டு நான் பூசப்பட்டாங்க அப்படின்னா இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டன. ஓகே, அடுத்தது இருபத்தி அஞ்சாவது கொஷின். மக்கள் குழுக்கா, அதாவது மக்கள் குழுக்களாக சேர்ந்தது டேஸ். மக்கள் குழுக்களாக சேர்ந்து உருவா என்ன என்ன உருவாக்குறாங்க அப்படின்னா சமுதாயம். சரிங்களா? சமுதாயத்தை உருவாக்குறாங்க. மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஸை உருவாக்குகிறார்கள். மக்கள் வந்து குழுக்களாக சேர்ந்து சமுதாயத்தை உருவாக்குகிறார்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் நம்ம இருபத்தஞ்சி கொஷின் பார்த்துருக்கோம். ஸோ இந்த இருபத்தஞ்சி கொஷின் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம நைட்டு லைவில் வந்து பார்த்திங்கன்னா லைவ் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு நம்ம லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ லைவில் வந்து கலந்துக்காங்க. ஸோ அந்த லைவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்த கொஷின் ஆன்சர்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ தெளிவாக பார்த்துட்டு வாங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S K V A one சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.